திருப்புகழ் அடியார்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலும் மயிலும் நினைந்தவர்தம் துயர் தீர அருள் தரு கந்தா நிரந்தரா என்று அருணகிரிநாதர் பாடுகிறார் வயலூரில். ஆடும் பரி வேல் என்று துவங்குகிறது மகா மந்திர நூலான கந்தர் அனுபூதி. அவரது பெரும்பான்மையான பாக்களில் வேல் மயில் இவற்றின் குறிப்புகளை வைத்து பாடியுள்ளார் அருணகிரிநாதர். வேல் பற்றி எடுத்துக்கொண்டால் துங்க வடிவேல், பிரசண்ட கதிர்வேல், வீரவேல், பானுசக்தி, செரு உக்ர ஆதபயில் போன்ற பல பெயர்களை வேலுக்கு அளிக்கிறார். முருகனும் வேலும் வேறு வேறு அல்ல என்ற காரணத்தினால் பல திருத்தலங்களிலும் வேலை மட்டும் வைத்து பூஜிப்பதை நாம் காண்கிறோம். கந்த கடவுள் பவரோக வைத்தியநாத பெருமாள் அல்லவா? எனவே அவனது வேலாயுதமும் நமது பிறவிப்பிணியை தீர்க்கும் மருந்து என்று அழைக்கிறார் டாக்டர் வாசு செங்கல்ராய பிள்ளை அவர்கள். அருணகிரிநாதர் வேல் வாங்கு வகுப்பு, வேல் வகுப்பு என்ற இரு தனி வகுப்புகளையும் வேலின் பெருமையை கூறுவதாக பாடியுள்ளார். இவற்றுள் வேல் வகுப்பு என்ற நூலை அடிப்படையாக கொண்டுதான் வள்ளிமலை சுவாமிகள் வேல்மாறல் என்ற நூலை நமக்கு தொகுத்து அருளியுள்ளார். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகல் துணையதாகும் என்றெல்லாம் வேல் வகுப்பில் வேலின் பெருமைகளை பற்றி பாடுகிறார். இது தவிரவும் வேல் விருத்தம் என்ற ஒரு தனி நூலை பத்து பாக்கள் அடங்கியது, அந்த நூலையும் நமக்கு இயற்றி தந்துள்ளார். மயில் பற்றி எடுத்துக்கொண்டால் மயிலின் அழகு, அதன் நடனம், அந்த நடனத்திற்கான தாள வகைகள் மிகவும் சிறப்பான விதத்தில் செந்தூரில் பாடுகிறார். மயிலின் நடனத்திற்கான தாள வகைகள், உலகை ஒரு நொடியில் வந்த அதன் வேகம், இவற்றையெல்லாம் பாடுகிறார். நீல கிரீப கலாபத்தேர், பட்சியெனும் உக்ரதுரகம், நீலம் தரி கூத்தாடிய மா, மந்திர கலாபம் என்றெல்லாம் பலவிதமாக மயிலை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். மயிலுக்கு என ஒரு தனி வகுப்பையும், மயில் வகுப்பு என்ற ஒரு தனி வகுப்பையும் பாடியிருக்கிறார். இது தவிரவும் பன்னிரண்டு பாக்கள் அடங்கிய மயில் விருத்தம் என்ற நூலை நமக்கு அளித்துள்ளார். வேல் மயில் விருத்தங்களுக்கான பதவுரை, பொருளுரை பற்றி இனிவரும் காணொளி பதிவுகளில் நாம் காண இருக்கிறோம்.
முதலாவதாக மயில் விருத்தம் காப்புச் செய்யுள். இதில் முருகன், மயில், வள்ளி, தெய்வயானை, விநாயக பெருமான் ஆகியோரை பற்றி குறிப்பிடுகிறார். சந்தன பாளித குங்கும புளகித ஷண்பக கடகபுய சமரசிகாவல குமர ஷடானன சரவண குரவணியும் கொந்தள பார கிராத புராதனி கொண்க எனப்பரவும் கூதள சீதள பாதம் எனக்கருள் குஞ்சரி மஞ்சரி தோய் கந்த கிருபாகர கோமள கும்ப கராதிப மோகரத கரமுக சாமர கர்ண விஷால கபோல விதானமத தெந்த மகோதர மூஷிக வாகன சிந்துர பத்மமுக சிவசுத கணபதி விக்ன விநாயக தெய்வ சகோதரனே கூதல சீதள பாதம் எனக்கு அருள் என்பது பிரார்த்தனை. இனி நாம் அந்த மயில் விருத்தத்தினுடைய காப்புச் செயலின் பொருளை காண்போம். சந்தன பாளித குங்கும, சந்தனம், குங்குமப்பூ, குங்குமம் இவற்றில் இவைகளெல்லாம் பூசப்பட்டதும், புளகித மகிழ்ச்சியை ஊட்டுவதும், சண்பக சண்பக மாலையை சூடியுள்ளதும், கடக வீர வளைகள் அணிந்துள்ளதுமான புய திருத்தோள்களை உடைய சமர சிகாவல குமர போரிடுவதில் வல்லமை உள்ள மயிலை வாகனமாக கொண்ட குமரக் கடவுளே, ஷடானன ஆறுமுகனே, சரவண சரவண பொய்கையில் உதித்தவனே, குரவணியும் கொந்தள பார கிராத புராதனி. இது வள்ளியை பற்றிய குறிப்பு. குரவணியும் குராமலர்களை அணிந்துள்ள, கொந்தள பார கூந்தல் பாரத்தை உடைய, கிராத வேடர்குலத்தில் பிறந்த, புராதனி பழையவளாகிய வள்ளியின் கொண்க கணவன். வள்ளியை பழையவள் என்று ஏன் கூறுகிறார்? அவள் புதியவளாக பிறந்தவள் அல்ல, வள்ளிக்குழியில் புதிதாக வந்து தோன்றியவள் அல்ல. அவள் திருமாலின் கண்களில் இருந்த ஆனந்த பாஷ்பத்திலிருந்து தோன்றிய இரு பெண்களுள் ஒருவள். வள்ளி தெய்வயானை என்பவர்கள் அந்த இரு பெண்கள். கொந்தள பார கிராத புராதனி கொண்க வள்ளியின் கணவனே என பரவும். இங்கு சரவண என்றும் நம் இடையில் வைத்துக் கொள்ளலாம். சரவணனே கூதள சீதள பாதம் எனக்கு அருள். கூதாள மலர்களை அணிந்துள்ளதும் குளிர்ச்சியை தருவதுமான உன்னுடைய திருவடிகளை எனக்கு நீ தந்தருள்வாயாக.
குஞ்சரி மஞ்சரி தோய், இது தெய்வ யானை பற்றிய குறிப்பு. குஞ்சரி ஐராவதம் என்ற யானையால் வளர்க்கப்பட்டவள், மஞ்சரி இளம் தளிர் போன்றவள், அவள் தெய்வ யானை. அந்த தெய்வ யானை அணைகின்ற தோள்களை உடையவன். குஞ்சரி மஞ்சரி தோய் கந்த கந்த கிருபாகரனே, கந்த கடவுளே, கருணைக்கு இருப்பிடம் ஆனவனே. இனி வருவது விநாயகர் பற்றிய குறிப்பு. கோமள கும்ப கராதிப, கும்பகர அதிப என்று பிரிக்கலாம். அழகான குடம் போன்ற கபோலத்தை உடையவரும், மோகரத கரமுக மகிழ்வூட்டும் துதிக்கையை உடையவரும், சாமர கர்ண சாமரம் போன்ற காதுகளை உடையவரும், விஷால கபோல விதான மத அகன்ற கன்னத்தில் மத நீர் பெருக்கை உடையவரும் ஆகிய விநாயக பெருமான். வெந்த ஒற்றை கொம்பு உடையவர், மகோதர பெருவயிறு உடையவர், மூஷிக வாகன மூஷிகத்தை வாகனமாக கொண்டவர், சிந்துர பத்மமுக செந்தாமரை போன்ற முகத்தை உடையவர், சிவசுத கணபதி சிவகுமரனுமாகிய கணபதி, விக்ன விநாயக நம்முடைய விக்னங்களை எல்லாம் அகற்றும் தெய்வம் விக்ன விநாயக தெய்வ சகோதரனே, அந்த சிவகுமரனாகிய கணபதியாகவும் விக்னங்களை அகற்றுபவராகவும் விளங்குகின்ற விநாயகர் என்ற அந்த தெய்வத்தின் சகோதரனே என்று முருகனை விளிக்கிறார். கூதள சீதள பாதம் எனக்கு அருள் என்று பிரார்த்திக்கவும் செய்கிறார். மீண்டும் இந்த பாடலை நாம் கவனிப்போம். சந்தன பாளித குங்கும புளகித ஷண்பக கடகபுய சமரசிகாவல குமர ஷடானன சரவண குரவணியும் கொந்தள பார கிராத புராதனி கொண்க எனப்பரவும் கூதள சீதள பாதம் எனக்கருள் குஞ்சரி மஞ்சரி தோய் கந்த கிருபாகர கோமள கும்பகராதிப மோகரத கரமுக சாமர கர்ண விஷால கபோல விதான மத வெந்த மகோதர மூஷிக வாகன சிந்துர பத்மமுக சிவசுத கணபதி விக்ன விநாயக தெய்வ சகோதரனே என்று மிக அழகாக நிறைவு செய்கிறார். எந்த இடத்திலும் எந்த பாடலிலும் பார்க்கும் பொழுது எல்லா தெய்வங்களையும் பிரார்த்திப்பது அவருடைய வழக்கம். பாடல்களை நாம் காணலாம். ஆனால் அதை நிறைவு செய்யும் பொழுது தன்னுடைய இஷ்ட தெய்வமான முருகனின் பெயரை சொல்லி அவர் நிறைவு செய்கிறார் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.